இப்போ பார்த்தோன்னா காவேரியை பாராட்டலாம் அந்த அளவுக்கு மூளை செஞ்சுருக்கு. எதுக்கு பாராட்டலாம்னா, வெண்ணிலாவை கூட்டு வந்து உனக்கு நான் கண்டிப்பாக மேரேஜ் பண்ணி வைக்கிறேன், உறுதியாக என்னை நம்பு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தோம்னா எதுக்கு இந்த மாதிரி விஜய் மேலே இந்த பழியெல்லாம் போட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு எப்படியாச்சும் கல்யாணம் ஆகணுன்றக்காக தான் எங்கள் அப்பா அம்மாவை ஆக்ஷன் பண்ணது விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா பொய் சொன்னேன். விஜய் வந்து எப்படியாச்சும் நான் கல்யாணம் பண்ணணும் அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நான் பண்ணேன். சரி நீயே இப்படி விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார், நீ எப்படி கல்யாணம் பண்ணணும் ஆசைப்பட்ற, இல்லை அதுக்கடுத்து அவர் வெளியே எடுக்கிறது என்ன பொறுப்பு அப்படின்லாம் சொல்லி வாக்குமூலம் கொடுத்துறாங்க. அதை வந்து நம்ம காவேரி வந்து ஒருத்தவங்கள செட்டப் பண்ணி வீடியோலாம் எடுத்துறாங்க. இந்த வீடியோ போலீஸு போட்டு காமிச்சு எல்லா பிரச்சனையும் உடஞ்சி நம்ம விஜய் வெளியே வந்துட்டாங்க. செம்மையாக மாஸ் என்று வெளியே கொடுக்குறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. காவேரி பார்த்தோம்னா சீக்கிரத்தில் அங்கே நம்ம விஜய் ஃபேமிலியோடையே அங்கேயே போக போகிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஹாப்பியாக இருக்க போகிறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.